ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் Jilla Vivasayi. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் மேலப்பாளையம் ஆட்டுச் சந்தை 22/07/2025. சந்தை நிலவரம் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வாங்கிக்கிறீங்களா விற்க கொண்டு வந்துருக்கீங்களாண்ணே?
விற்க வேண்டாண்ணே.
இது என்ன ரேட்டுண்ணே?
குட்டி பாருங்க, எந்த குட்டி வேணும் பாருங்க.
சும்மா சராசரி என்ன ரேட் வருது?
15 ரூபா வருங்க.
ஒரு குட்டி.
15 20 ரூபா வரும்.
ம்.
பெரிய குட்டி 20 வரும். இந்த மாதிரி குட்டி 15 வரும்.
எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்திருக்கீங்க?
குளுத்தரும்.
இதில் என்ன ரேட்ண்ணா வருது? என்ன ரேட் வருது இதெல்லாம்? இந்த மாதிரி என்ன ரேட் வருது?
19 ரூபா. அந்த ஒன்று அந்த வண்டி தான்ப்பா. வண்டி அங்கதான் இருக்கா?
இது என்ன ரேட்ண்ணா வருது? 32. அண்ணாச்சி வாங்க, நல்லா இருக்கீங்களா?
வாங்க வாங்க, நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
பெருநாள் வியாபாரம் நல்லபடியாக சிறப்பாக இருந்துச்சா?
சிறப்பாக முடிஞ்சது. பெருநாளும் சிறப்பாக முடிச்சாச்சு.
செங்கடாயா கொண்டு வந்திருக்கீங்களா? என்ன ரேட் வருது?
எங்கடா ஒன்று அப்படியே கொஞ்சம் இருக்கு.
இது என்ன விலையில இருக்கு?
12,000 சொல்கிறேன்.
12,000. ஒரு 10 ரூபா 11 ரூபா கொடுத்துருவீங்கண்ணா?
11,500 கொடுத்தோம்.
11,500னா கொடுத்துருவீங்க.
பாருங்க கருத்த மாதிரி 11 ரூபா தான்.
என்ன ரேட்ண்ணா இது?
14,500.
14,500.
கேளுமா.
ம். இதெல்லாம் ஜோடி 13 ரூபா. நாட்டுக்குட்டி செங்கடா நிறைய கிடக்கு. கருவா செங்கடாய்.
என்ன ரேட்லேருந்து எது வரைக்கும் இதில் குட்டி கிடக்குண்ணே?
5 ரூபாயிலேருந்து 11 வரைக்கும் குட்டி கிடக்கு.
5000லேருந்து 11 ரூபா வரைக்கும் குட்டி இருக்கு. 11,000 ரூபா அந்த பெரிய குட்டி. நானும் வரேன் அப்படியே. இல்லை உங்களுக்குள்ளதா?
ஒரு கருத்து முறை விட்டு போட்டு வாழ.
இது இந்த குனிஞ்சு கிடக்காதா?
கருத்த மரம்.
இதெல்லாம் ஜோடி என்ன ரேட்டு?
இது செங்குட்டி ஜோடி 19 ரூபா.
செங்குட்டி ஜோடி 19 ரூபா.
கலர் குட்டினா ஜோடி 15 ரூபா.
ம்.
சார் வேண்டாம். விலை
ஜோடி எவ்வளோண்ணே?
குட்டி பொறுத்துருக்கேன்.
இந்த தரத்து குட்டினா எவ்வளோண்ணா?
ஜோடி 13, 12, 11 குட்டியை பொறுத்து. அது 7500.
ம். நல்லா இல்லை. ஆ நல்லா இருக்கு. எந்த மாதிரி வேணும்?
என்னப்பா ஒரு குட்டி தர மாட்டேங்கிறீங்க. கல்யாணத்தை முடிச்சு வையும் வியாபாரம் வாங்கிட்டு வந்து உங்க கையில கொடுத்து நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
இல்லை என்ன ரேட்டு இதெல்லாம்? இந்த குட்டிலாம்
இது எவ்வளோன்னு கேட்டால் சின்ன குட்டியே வேணல.
உயிர் எடைக்கு எவ்வளோ? 450 ரூபா.
இதெல்லாம் ஜோடி 28 ரூபா. 32 ரூபா சொல்லுவாங்க, 28 ரூபானா கொடுப்பாங்க. எல்லாம் நல்லா கறி காவுற குட்டி, நல்லா நல்ல சைஸ், 20 கிலோ கறி இருக்கும். ஒரு மயிலம்பாடி இதெல்லாம் நட்டு மாதிரி இருக்கும். 420 ரூபான்னு முடிஞ்சு போகுது. 65% கறி இருக்கும். வண்டி இங்கே உள்ள ஆடை வாங்கிட்டு போகிறாங்க.
அலைஞ்சி தாலி கொடுக்கும். ஆ போங்க, கொஞ்சம் போங்க, கொஞ்சம் போங்க. ஆடு வித்துட்டு இருக்கு. வித்து ஏறட்டும், அதுக்குள்ள டிக்கெட்டுக்கு ரூபா கேட்காங்க. என்னாச்சு? எந்த இடம் பிடிச்சி போங்க.
ஏன்னு தெரியல.
20 ரூபா சொல்லுவாங்க. சின்ன குட்டியெல்லாம் 15 ரூபா சொல்லுவாங்க. சொல்கிற விலை.
ஜோடி எவ்வளோண்ணே?
450 ரூபா பொட்டுக்குட்டி லைவ் வெயிட்டு.
இது என்ன ரேட்டு?
25 ரூபா.
கொடுக்குற மாதிரினா என்ன விலை?
23 ரூபா.
இந்த குட்டி என்ன ரேட்டுண்ணே?
17 ரூபா.
17,000. இந்த இது மூணு பொடிசு.
6 ரூபா.
ஒரு குட்டி 6 ரூபா. தூக்கி காட்டு தெரியுமா அதை? போதும், போதும், போதும். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். இந்த வாரம் சந்தை வீடியோ அவ்வளோதான்.